வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி law eighteen வந்திருக்கோம், ஹைலி கான்ட்ரடிக்டரி லா. இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வினோத் பேசுவோம்.
Don't build a fortress to protect yourself. Isolation is dangerous. இவ்வளோ நேரம் நம்ம பேசினது வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி இதுமாரி ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணிக்காத, கொஞ்சம் காணாமல் போன்னு. இதில் என்ன சொல்கிறேன்னா, இப்படி தனியாக காணாமல் போயிடாத, தனியாக இருக்காத, ஒண்டியாக எல்லாரையும் சேர்ந்து இரு, மக்களோட இரு அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. என்னது பண்ணுது?
இது பேசிக்லி என்னென்னா, the people will forget, out of sight out of mind ஆகிடும்.
ம்.
So you should know when to நடுவில் நீ உன் மூஞ்சியை காட்டணும்னு சொன்னாலும், பட் டெய்லி உன் மூஞ்சியை காட்டாத, பட் மூஞ்சியை காட்டாமல் இருக்காமல் ஒன்ஸ் இன் வே மூஞ்சியை காட்டு.
ம். ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குங்க.
இது I give you good example.
ம்.
ஸோ இது வந்து மூஞ்சியை காட்டுன்னா, ஐசோலேஷன் உள்ள தூக்கி போட்டோன்னா வெளில தெரியவே தெரியாதுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
And how isolation and how that fellow F D de Klerk didn't use இட்டுங்கிறத சொல்கிறேன்.
ம்.
For nearly twenty five years Mandela was in jail as a prisoner of conscience.
ம்.
Maybe today's children won't notice it because he's dead for so many years. When he was alive, everybody knew Mandela's photograph. Mandela was universal. Our photograph was universal. But நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, when talks were going on, three months before Mandela was released, they were, he was taken out of jail and taken into a colored area in South Africa and allowed him to move around.
ம். ஆமாம், Jonas. ம்.
Nobody knew he was Mandela
ஆமாம்.
because the image that was of Mandela in the world was completely different from the way Mandela looked in twenty years.
ஆமாம்.
எல்லாருக்கும் மண்டேலாங்க இமேஜ் தெரியும், பர்சோனா தெரியும். But Mandela the man they didn't know
உண்மை.
because nobody had seen him. So at least the black community was fighting, he was a representation of a movement in jail.
ம்.
But nobody, suppose you're a nobody, they take you and throw you for twenty years in jail. நீ யாருன்னே உனக்கு தெரியாது. So if you become a hermit or ascetic, nobody will know you.
ம். ம். ஆனால் இதானே மெயினாக நம்ம சோ கால்டு டிக்டேட்டர்ஸ், நம்ம சதாம் ஹுசேன்.
இது உனக்கு லைஃப்லேருந்தே நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன்.
ஆ. ம்.
Late in his life, everybody had heard of Donald Bradman, but nobody knew Don Bradman.
ம்.
So he could come and go as he pleased because he had a long period of public ஐயில் இல்லாமல்.
Public ஐயில் இல்லாமல்.
This happened to you. உனக்காச்சும் ஒரு வாட்டி நீ மறந்து போயிட்ட. நீ டென்னிஸ் விளையாடணும்னு சொல்லி அப்பா உன்னை லஸ்ட்டில் கூட்டின்னு போனாங்க.
ஆ.
ஒரு வீட்டில் கதவை தட்டி திறந்தா ஒரு தாத்தா வெளில வந்தார்.
ஆமாம்.
அந்த தாத்தா வெளில வந்தப்புறம் இவன் யார் யார் தாத்தான்னு நீ கேட்ட, கேட்டியா?
ஏன் கேட்டேன் நீ அதை முதல்ல சொல்லு. அப்பா ரியாக்ஷன் பார்த்து கேட்டேன்.
ஆமாம்.
My God, my காட்னு அப்பா.
அப்பா அப்பா வந்து மை காட்னு காலில் விழாத குறையாக இருந்தார்.
ஆமா.
யாரா இவன் இந்த கிழவன் காலில் போய் விழறேங்கிற, ஏடா இந்த தாத்தா அப்படின்னா அப்பா சொ- ஆ சொல்லு.
அது கூட சொல்ல. You do not know who he is. You do not you know who this is? Do you know who this is? I was like, I don't know who this தாத்தா is.
அப்படியே சொல்லிட்டு அவரை வச்சுட்டு தாத்தா வச்சுட்டு ம்
ஏன்னா எனக்கு தெரியும். ஏன்னா திருப்பி திருப்பி அப்பா அப்படி கேட்கும்போது நான் I don't know அப்படின்னு நான்.
ம்
அப்பதான் சொன்னார், I'm ashamed to call you my son அப்படின்னு.
அப்படி அவரை வச்சுட்டே சொன்னார்.
அப்பா சொ ஆமா, அவருக்கு முன்னாடி நின்னு அப்பா சொல்ல, I'm ashamed to call you my son.
Then he told you?
Yes.
So சொல்லு யாருன்னு.
இல்ல, நீயே சொல்லு கதையை. ஏன்னா உங்க மக்கள் நீ சொன்னதான் கரெக்டா இருக்கும்.
ராம்நாத் கிருஷ்ணன். நிறைய பேருக்கு ராம்நாத் கிருஷ்ணன் தெரியாது.
ஆ, உடனே நிறைய பேர் இப்போ கூகுள் பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay. Ramnath Krishnan was India's greatest tennis player till date. Nobody has ever played the semi-finals of Wimbledon other than him. He made it twice to the semi-final of Wimbledon. His son made it to the quarterfinals. அவன் சன்னுனே உங்களுக்கு தெரியாது. His son is Ramesh Krishnan, who made to the quarterfinals of Wimbledon. They were the first family of Indian tennis. வீட்டிலே டென்னிஸ் கோர்ட் இருக்கும். ஸோ அவருக்கு பாவம் கவர்மெண்ட் ரிவார்டாக கொடுத்தது ஒரு கேஸ் ஏஜென்சி. மந்தவெளியில் கேஸ் ஏஜென்சி வச்சுட்டு இருந்தார். His son was running a tennis coaching camp. Vinod அங்கே போய் டென்னிஸ் ஆட போனான். And for my father's generation, Ramnath Krishnan was ten years or seven years older than my father. He was a hero. It's like fast forwarding Shashwat's son not knowing who is Viswanathan Anand. So when you are out of sight for so long, people forget you. And the great Ramnath Krishnan was not.
He is very humble.
But இதில் என்னன்னா, there's no fault.
Hmm.
You have forgotten because you didn't know Ramnath Krishnan.
Yes, I agree. No, I agree.
And he need not know who is Ramesh Krishnan. And they need not know who is Vijay Amritraj. அவனுக்கு லியாண்டர் பேஸும் மகேஷ் Boopathi தெரிஞ்சு.
It, it happens all the times. ஏதாவது ஒரு வயசான தாத்தா ஆனந்த் மீட் பண்ணுவார். He would have been an ex minister or some big shot in politics in the nineteen eighties or nineties. நான் இப்போ கரண்ட் கிராப்பே எனக்கு தெரியாது பாலிடிக்ஸில், எனக்கு ஜீரோ. ஏன்னா நான் not inside. ஆனால் அண்ணன் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பழைய மினிஸ்டர், ஒரு you know was part of a government, central government that too, அதாவது எங்கேயாவது மீட் பண்ணுவார், பேசுவார். அப்புறம் எங்கள் அண்ணன் சொல்லுவார், இவன் தான்டா இவர், எனக்கு தெரியும், நான் பப்பேன்னு நிற்பேன் அப்படியே.
<laughs> This is very common.
We met Minister of State for Railways.
Correct.
So railways மினிஸ்டரை பார்த்தோம். அவர் ஆக்சுவலாக என்னை பார்த்தாரு. நான் காரில் உட்காந்துருந்தேன், காஃபி குடிச்சிருந்தேன். அவர் நடந்து வந்தார். ஸோ அவர் என்கிட்ட பேசி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். நான் யாருன்னு வினோத்தை சொன்னேன். So Vinod didn't know him. So what I am trying to say is, out of sight is out of mind.
Correct.
So மக்கள் வந்து மறந்துடுவாங்க. The like it happened to Don Bradman, it happened to Nelson Mandela, it also happened to Ramnath Krishnan. It can happen to anybody.
But its reverse is also true. Meaning, ஏன் வந்து நான் சதாம் ஹுசேன், கதாஃபி இது சொன்னேன்னா, அவங்கெல்லாம் வந்து மாஸ் லீடர்ஸாக இருந்தாங்க. People brought them to power. ஆனால் அங்கே போய் அந்த பவர் சீட்டில் உட்காந்துட்டு they distance themselves with the masses. Within time என்ன ஆயிடுச்சுன்னா, the same masses revolt against them. ஏன்னா இதனால தான் நான் சொல்கிறேன்.
I don't know about uh, both of them because I don't think the masses revolted against them. But in Saddam Hussein, yes, because அவன் ஸ்டாச்சுவெல்லாம் இழுத்து போட்டு கல்ல, அது அமெரிக்கன்ஸ் பண்ணது.
கதாஃபி தான் தெரு தெருவா போட்டு பாவம் க கட்டர்லேருந்து நாய் மாரி வெளில எடுத்து அவரே சொன்னார், "I don't know why you are hating me so much" அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போட்டாங்க.
ம். See, when you distance yourself too much from the people, then it, I don't want to take Indian images.
நான் தான் இந்தியன் இல்லை, நான் வந்து
அதான் what I am trying to say is, if you are a politician, you cannot கூட்டத்துலேருந்து நீங்கள் தள்ளி போக முடியாது. இல்லை அப்படின்னா நீங்கள் ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போ.
இப்போ மக்களுக்குள்ளேயே இருக்கணும்.
நீ மக்கள் கூட நீ வந்து ஒரு என்டர்டெய்னரோ இல்லாட்டா enter spot on or M G R.
அதான் காமராஜர் வந்து ஸ்பாட்டா.
M G R வந்து till he fell sick was with the common people.
ஆமாம்
இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, கலாம் Kalam was more successful than மன்மோகன் Singh and Swaminathan. There were four people who made India. M S Swaminathan, அவரோட ஹண்ட்ரட் இயர் இது. எம்எஸ் சுவாமிநாதன், மன்மோகன் சிங், அப்துல் கலாம் அண்ட் இந்த குரியன், who milk man of India. Kurien milk, Swaminathan rice, மன்மோகன் சிங் the economy turn round, and Kalam the scientist. இந்த நாலு பேரில் லீஸ்ட்டு வந்து ஆக்சுவல் சயின்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது, சப்ஜெக்ட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது கலாம். Kalam was a great man manager.
நம்ம நிறைய பேருக்கு ஹோமி பாபா யாருன்னே தெரியாது.
எனக்கு ஹோம் அது இன்னும் மோசம், ரைட்டா?
<laughs>
And Homi Bhabha is the fifth.
ஆ
இதில் Kalam is the most successful in public memory. ஏன்னா அவர் கான்ஸ்டண்ட்டாக பப்ளிக்லேயே இருந்தார்.
ஆமாம்
ஹோமி பாபா நீங்கள் ஏன் மறந்துட்டீங்கன்னா, ஏர் கிராஷில் செத்து போயிட்டார். அவர் வந்து is the father of Indian atomic energy.
ம்
இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, when you are distant away from the people, people will forget you.
Correct.
So இதுதான் இந்த law. I hope you enjoyed it and வினோதோட ஸ்டோரியை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.